இறந்து போனவர்களுக்கு செவியேற்கும் ஆற்றல் உண்டா? உண்டு, நிச்சயமாக உண்டு என்பதை நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மொழியின் மூலம் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னஹு லயஸ்மஉ கர்அனி ஆலிஹிம், ஒரு Maiyath நல்லடக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னால திரும்பி வருகின்ற போது நடப்பதால் எழுகின்ற காலணி சப்தத்தை நிச்சயமாக அந்த Maiyath கேட்கிறது. புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல பத்ர் யுத்தத்துல கொல்லப்பட்டவங்களை எல்லாம் ஒரு பாலும் கிணற்றத்துல போடப்படுது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை தோழர்களோடு அங்க வர்றாங்க. ஒவ்வொரு ஆளாக பேர் சொல்லி பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. கேட்டாங்க, ஹல் வஜத்தும் மாவாத ரப்புக்கும் ஹக்கா, உங்கள் இறைவன் உங்களுக்கு வாக்குறுதி அளித்ததை நீங்கள் பெற்றுக்கொண்டு விட்டீர்களா? பக்கத்தில் இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எப்படி இவங்களோட நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இவங்க தான் மூத்தா போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அன்தும் பி அஸ்மஅ மின் ஹாஉலாஇ லிமா அகூல், நான் சொல்வதை இவர்களை விடவும் நீங்கள் அதிகம் கேட்டுவிடவில்லை என்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில முஸ்லிம் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஓ, Maiyath கேட்கும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கேட்காது என்று யார் சொன்னாலும் அந்த கருத்தை நாம் ஏற்கக்கூடாது. ஏன்? நமக்கு வழிகாட்டி யாரு? இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாரை பின்பற்றி நடக்கணும்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி தான் நடக்கணும்னு இறைவன் சொல்லி தந்திருக்கிறான். அவங்க சொல்றாங்க Maiyath கேட்கும், அதுதான் நமக்கு மார்க்கம். இதுக்கு மாற்றமா யார் சொன்னா நமக்கு என்ன, தூக்கி அங்கிட்டு வச்சிட வேண்டியதுதான் அது. அதனால நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் அது நமக்கு முக்கியம். அப்போ Maiyath கேட்காது என்பதற்கு என்ன ஆதாரம்? சம்பந்தமே இல்லாம ஒரு வசனத்தை ஓதுவாங்க. இன்னக்க லா துஸ்மியுல் மௌத்தா, இறைவன் சொல்லிட்டான் நீங்க மையத்துகளை கேட்க வைக்க முடியாது. இந்த வசனத்தின் பொருள் இது சரிதான். ஆனா இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு Maiyath கேட்காது என்று சொல்வது தவறாகும். இரு முறைகளில் தப்பு. ஒன்னாவது மீனிங்ல, இன்னும் இன்னொன்னு அரபி இலக்கணத்தின் பிரகாரம், கிராமர் பிரகாரம், ரெண்டு வகையில தப்பு. ஒன்னாவது என்னன்னு கேட்டா, இங்க மௌத்தா மரணித்தவர்கள் என்பது உள்ளம் மரணித்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். உண்மையிலே ரூஹு பிரிஞ்ச Maiyath அப்படின்னு அர்த்தம் அல்ல. எப்படின்னு கேக்குறீங்களா? அந்த வசனத்தினுடைய கடைசி அப்படித்தான் அறிவிக்கிறது. ஏன்னா அதுக்கு அடுத்த இறைவன் சொல்லி தர்றான், வலா துஸ்மிஉ சும்ம துஆ, செவிடர்களை நீங்க கேட்க வைக்க முடியாதுங்கிறான். இப்போ அந்த செவிடர்கள் சொன்னா உண்மையிலே காது கேட்காத செவிடர்களா? அவங்களுக்கு தான் காது கேட்காதுன்னா ஊரு ஃபுல்லா தெரியுமே. இதுக்கு அல்லாஹ் தாலா ஒரு வசனத்தை இறக்கி வைக்கணுமே, எல்லாம் புரிஞ்சுக்கிறங்க, கா செவிடர்களுக்கெல்லாம் காது கேட்காது, இது சொல்லணுமா? இது சொல்வதற்கு இறைவன் ஒரு வசனத்தை இறக்கி வைக்கணுமா? அப்ப இறைவன் இங்கே செவிடர்கள் என்று சொல்வது காதிருந்தும் செவிடர்கள், காது இருக்கும் நல்லது கேட்க மாட்டாங்கல்ல, அவன் செவிடன் தான், அவனை பற்றி தான் இறைவன் சொல்லி காட்டுகிறானே தவிர உண்மையான செவிடர்கள் அல்ல. அதே போலதான் மையத்தும். ஏன்னா அந்த வசனத்துடைய கடைசியை நீங்க பாருங்க, இதா வல்ல முதுபெரீன், இந்த Maiyath உங்களை புறக்கணித்து சென்றால் கேட்க வைக்க முடியாதுங்கிறான். இப்ப நம்ம ரூஹு பிரிஞ்ச மையத்துன்னு சொன்னா அது எப்படி நம்மளை புறக்கணிச்சு செல்லும்? கட்டில்ல வச்சா கட்டில்ல இருக்கும், கபூர்ல வச்சா கபூர்ல இருக்கும், நம்மளை விட்டு விட்டு ஓடுமா எங்காவது Maiyath? அல்ல என்ன சொல்றான், உங்களை விட்டு புறக்கணித்து போனாதான் கேட்க வைக்க முடியாதுங்கிறான். இதுல இருந்து நமக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு, இது ரூஹு பிரிந்த மையத்தல்ல, இது இறந்து போன மையத்தல்ல, வேற யாரு?
நடமாடும் பிணங்கள், உள்ள மரணித்து போனவர்கள், இவர்களை கேட்க வைக்க முடியாது. கேட்க வைக்க முடியாதுன்னு அர்த்தம், இவர்களை ஒப்புக்கொள்ள வைக்க முடியாது. நம்ம எல்லா மொழியிலும் இது இருக்குது. நான் கேட்க மாட்டேன்னு சொன்னா ஒப்புக்கொள்ள மாட்டேன்னு அர்த்தம். அதே போல நான் கேட்க வைப்பேன் அப்படின்னு சொன்னா ஒப்புக்கொள்ள வைப்பேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு ஆளு இன்னொரு ஆளுக்கு உபதேசம் செய்யறாரு, இந்தாப்பா அப்படி நட இப்படி நடன்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீங்க என்ன சொன்னாலும் சரிதாங்க, நான் கேட்க மாட்டேன் அப்படின்றாரு. கேட்க மாட்டேன், நான் காதுல கேட்க மாட்டேன்னு அர்த்தம். காதுல தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, ஒப்புக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். உடனே இந்த ஆள் என்ன சொல்வாரு, கேட்க மாட்டிய, கேட்க வைக்கிறோம்ப்பா அப்படின்றாரு. அப்ப கேட்காத காதை நல்ல டாக்டரை காமிச்சு மருந்து கொடுத்து நான் கேட்க வச்சிடறேன் அப்படிங்கிற மீனிங்ல இல்ல, உன்னை ஒப்புக்கொள்ள வைக்கிறேன் அப்படிங்கறதான் உன்னை கேட்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப இதே போல நம்ம ஹதீசுல பாக்குறோம்ல, நம்ம தொழும் போது ருக்குல இருந்து எழுவுறோம், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா அப்படின்னு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. இப்ப இதுக்கு மீனிங் என்னன்னு கேட்டா, இறைவனை யார் புகழ்கிறாரோ அவரை இறைவன் ஏற்றுக்கொண்டான். சமிஅ கேட்டான் தான் இருக்குது, ஒப்புக்கொண்டான் தான் மீனிங். அப்ப இது என்ன புரியுதுன்னு கேட்டா, கேட்குதல் என்றால் ஒப்புக்கொள்ளுதல், கேட்க வைக்குதல் என்றால் ஒப்புக்கொள்ள வைக்குதல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அல்லாஹ் சொன்னா, உள்ள மரணித்து போனவர்களை உங்களால் கேட்க வைக்க முடியாது, நீங்க சொல்றதை அவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற கருத்துல தான் இறைவன் சொன்னான். அதனால மீனிங் அடிப்படையிலும் Maiyath கேட்காது என்று இந்த வசனத்தை ஆதாரமாக கூறுவது தவறு என்று நாம் புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக அரபி இலக்கணத்தின் பிரகாரம் வருவோம். இன்னக்கலா துஸ்மியுல் மோத்தா அப்படின்னா என்ன அர்த்தம்? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நிச்சயமாக நீங்கள் மரணித்தவர்களை கேட்க வைக்க முடியாது என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கேட்க வைக்க முடியாது என்றுதான் வசனம் சொல்லுகிறதே தவிர மையத்துகள் கேட்காது என்று அந்த வசனத்தில் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து நீங்க கேட்க வைக்க முடியாது அல்லாஹ் சொல்றான். உண்மையும் அதுதான், நம்முடைய நம்பிக்கையும் அதுதான். இறைவன் தான் கேட்க வைக்கிறான். கேட்க வைக்கிற சக்தி இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் உண்டு. நான் பேசுகிறேன், இறைவன் பேச வைக்கிறான். நீங்கள் கேட்கிறீர்கள், இறைவன் உங்களை கேட்க வைக்கிறான். அதைத்தான் இறைவன் இறைத்துவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொன்னா நீங்க கேட்க வைக்க முடியாது அப்படின்னா நான் கேட்க வைப்பேன் அப்படின்னா அதுக்கு அர்த்தம். ஆகவே அரபி இலக்கணத்தின் பிரகாரம் கூட Maiyath கேட்காது என்பதற்கு இந்த வசனத்தை கொண்டு வருவது பிழையாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக Maiyath கேட்கும் என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருஸ்தானுக்கு போனா அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபர்வாசிகளே உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று சொல்ல சொன்னாங்க. அவங்க கேட்காம இருந்தா சலாம் சொல்ல சொல்லியிருப்பாங்களா? இல்ல, அது ஒரு துவா, அதனால தான் சொல்ல சொன்னாங்க. சரி, துவாவாவே இருக்கட்டுமே, அப்ப அஸ்ஸலாமு அலைஹிம்ல சொல்லணும், அவர்களுக்கு இறைவன் சாந்தி உண்டாகட்டும் அப்படி இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திருக்கணும். நான் அப்படி நமக்கு சொல்லி தந்தாங்க. கபர்வாசிகளை கூப்பிட்டு உங்களுக்கு இறைவனுடைய சாந்தி உண்டாகட்டும் என்றல்லவா சொல்ல சொன்னார்கள். அப்ப Maiyath கேட்பதால் தான் அவர்களை முன்னிலைப்படுத்தி சொல்ல வைத்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் வெள்ளிக்கிழமை என்று அதிகம் அதிகம் எனக்கு சலவாத்து சொல்லுங்க, என் மீது சலவாத்து சொல்லிக் கொண்டே இருங்கள். காரணம், அது ஏற்றமான நாள் அல்லவா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளில் தான் படைக்கப்பட்டார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளில் தான் சொர்க்கத்திற்குள்ளே பிரவேசித்தார்கள். அந்த வெள்ளிக்கிழமையில் தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மண்ணுலகத்திற்கு வருகை தந்தார்கள்.
அந்த வெள்ளிக்கிழமையில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த வெள்ளிக்கிழமையில் தான் கியாமத்து நாளும் வரப்போகிறது. ஆகவே என் மீது அதிகம் அதிகம் நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். காரணம் ஃபஇன்னஹா மஅரூலத்துன் அலைய, நீங்கள் சொல்கிற ஸலவாத் எனக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது. அபூ தாவூதிலே இப்னு மாஜாவிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம சொல்ற ஸலவாத்து நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது என்றாலே அவர்கள் கேட்கிறார்கள் என்றுதான் அங்கு அர்த்தம். அது மட்டும் இல்ல, நாம் சலாம் சொன்னாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்காட்டப்படுகிறது என்றால் அவர்கள் காதிலே கேட்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். அந்த வகையில் நாம் புரிகின்ற போது மையத்துகள் கேட்கின்றன. அப்போ ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்களே Maiyath கேட்காது என்று புகாரில் இருக்கிறதே என்று சிலர் கேட்கக்கூடும். அவர்கள் சொன்னது ரூஹு பிரிந்து விட்டால் உடல் கேட்காது என்றுதான் அர்த்தமே தவிர அந்த உயிர் ரூஹு அல்ல. ஏன் அந்த ரூஹு கேட்கிறது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்ற போது அதற்கு மாற்றமாக, இறைத்தூதருக்கு மாற்றமாக ஒரு சஹாபி அப்படி சொல்லுவாங்களா? அல்ல சஹாபியத்து பெண்மணி தான் அப்படி சொல்லுவாங்களா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் அப்படி சொல்லுவாங்களா? ஆகவே அவர்கள் சொன்ன நோக்கம் உயிர் பிறந்த உடலை பற்றி தான் சொன்னார்கள். ஆனால் ஆத்மா ரூஹு நிச்சயம் கேட்கிறது என்று தெளிவாக ஹதீசுகள் அறிவிக்கின்றன. அதன்படி பார்க்கின்ற போது மையத்துகள் செவி ஏற்கும் என்பதுதான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழிமுறையாகும்.